மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிங்கள்.
மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள். ஜெபத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜெபத்திற்கு முக்கியமாக விசுவாசம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை ஊட்டுகிற விதத்திலே ஜெபம் பண்ணுகிற காரியங்கள் உங்களுக்கு வாய்க்கும் என்றும் வாக்குத்தத்தம் போல் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஜெபம் என்று சொல்லும்போது வெறும் வார்த்தை தானே, அதிலே என்ன இருக்கிறது என்று அநேகர் சிந்திக்கிறது உண்டு. ஜெபத்திலே தேவன் அளவிட முடியாத ஒரு சக்தியை வைத்திருக்கிறார், ஒரு வல்லமையை வைத்திருக்கிறார், ஒரு பெரிய மாற்றத்தை வைத்திருக்கிறார். இந்த ஜெபம் என்கிறதான அந்த வார்த்தைகள் என்ன செய்கிறது? சர்வ வல்லமுள்ள தேவனை செயல்பட செய்கிறது. ஜெபந்தானே, ஜெபம் பண்ணாமல் இருந்தால் என்ன, அப்படியெல்லாம் பல கேள்விகள் உங்களுக்குள்ளே எழும்பலாம். ஆனால் ஜெபம் என்கிறது என்ன? சாதாரண வெறும் வார்த்தை மட்டுமல்ல, அது சர்வ வல்லமுள்ள தேவனை செயல்பட வைக்கிறது. பொதுவாகவே மனுஷனுடைய சரீரம் பலவீனமான சரீரம். ரெஸ்டே இல்லாமல் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருந்தால் அந்த சரீரத்தில் வேதனைகள் இருக்கும், வலிகள் இருக்கும். ஆனால் படுத்தே நீங்கள் இருக்கும்போது கூட எனக்கு பல காரியங்கள் இன்னும் செய்ய வேண்டியது இருக்குது, ஆண்டவரே இந்த கஷ்டங்களை மாற்றணும்னு சொல்லி மனசில் நினச்சாலே போதும், டக்குன்னு தூக்கி விட்டது மாதிரி இருக்கும், ஒரு புது பலன் இருக்கும். என்னென்ன காரியங்களை செய்யணும்னு நினச்சோமோ அந்த காரியங்கள் எல்லாமே செய்யலாம். அப்போ ஒரு புது பலன் கிடைக்கிறதுக்கும் தான் நினைத்த காரியங்களை செய்வதற்கும் செய்து முடித்து சந்தோஷமாக இருப்பதற்கும் பிரதானமாக இருக்கிறது ஜெபம், ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில தியானங்கள். ஆனால் இவ்வளவு எளிதான ஒரு விதத்தில் மிகப்பெரிய ஒரு விடுதலையும் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை அடைந்து கொள்ளக்கூடியதான அந்த ஜெபத்தை குறித்து அநேகருக்கு எந்த விதமான ஒரு விருப்பமும் கிடையாது, உணர்வும் கிடையாது, தாகமும் கிடையாது. சுவாசம் மட்டும் நம்ம என்ன செய்கிறோம், அடிக்கடி விட்டுட்டே இருக்கும். எப்பமாவது இந்த இருதயத்துக்கு மேலே அக்கறைப்பட்டது உண்டா? அது ரொம்ப எப்பவும் துடிச்சிட்டே இருக்க, கொஞ்சம் நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்ல இருக்க கிடையாது. ஏன் அப்படி நினைச்சோம்னா நம்ம செத்து போயிடுவோம்னு சொல்லி பயத்தில். சாப்பாடு என்ன செய்கிறோம், குறைஞ்சது 3 வேளைக்கு சாப்பிட்றோம், குறைஞ்சது ஒரு 4-5 தடவை இல்லைன்னு ஒரு 10 தடவையாக தண்ணி குடிப்போம். அப்போ இந்த சாப்பாடுங்கிறது அடிக்கடி பல விதத்தில் பலர் எடுத்துக்கிட்டுறோம். ஆனால் ஜெபம் என்று சொல்லும்போது மட்டும் பிள்ளைங்களை காலையில் ஜெபம்னு சொன்னால் நைட்டு ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லும். நைட்டு ஜெபம் பண்ணலையான்னு கேட்டால் பகலில் ஜெபம் பண்ணியாச்சு இல்லான்னு சொல்லும். இந்த புருஷன் மனைவி கிட்ட கேட்டால் பார்ப்போம். அப்போ ஜெபங்கிறத மட்டும் எப்போ பண்ணுவாங்க? தனக்கு ஒரு நெருக்கம் வரும்போது, பிடிச்சு நிற்கவே முடியாது, இனி வேற வழியே இல்லைங்கிற சூழ்நிலை வரும்போது ஐயோ ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. காரணம் என்ன? சரியான ஒரு அறிவு இல்லாததுனால, சரியான ஒரு உணர்வு இல்லாததுனால, ஜெபங்கிறது என்னங்கிறதான பகுத்தறிவு சரியா இல்லாததுனால. ஜெபங்கிறது என்ன? தேவனோடு சாதாரண மனுஷனை தொடர்பு படுத்தக்கூடியதான ஒரு பெரிய ஒரு காரியம்தான் ஜெபம். இந்த ஜெபம் என்ன செய்கிறது? நல்ல ஒரு உறவை உருவாக்குகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 18 அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க. அங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே ஒரு காரியத்தை சொல்றார், வாசிங்க.
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் உவமையை சொன்னார்.
என்ன, நம்ம என்ன சொல்றோம்? மனுஷன்தான் நாம், அது எப்படி எப்பவும் ஜெபம் பண்ணணும்? ஆனா இங்க ஆண்டவரே சொல்றார், மனுஷனை உருவாக்குன தேவனே சொல்றாரு, நான் பாரு, நீ மனுஷன்தான், சாக்கு போக்கு சொல்லாது. நீ என்ன சொல்லாத, எனக்கு சோர்வா இருக்கு, க்ஷீணமா இருக்கு, டயர்டா இருக்கு, அப்படியெல்லாம் வரைக்கும் நீ என்ன செய்யாத, சாக்கு போக்கு சொல்லாது. அல்லது நான் கேட்டு கேட்டு பார்த்தேன் எனக்கு கிடைக்கல, நான் ஜெபம் பண்றதெல்லாம் கணக்காக தான் ஜெபம் பண்ணுவேன் அப்படியே நீ சொல்லிடாது. என்ன சொல்றாரு? சோர்ந்து போகாம, what ever reason, என்ன காரணமா இருந்தாலும் சரி, சோர்வுக்கு நீ இடம் கொடுக்க கூடாது. எனக்கு இவ்வளோ காரணம் இருக்கு, அதனால நான் ஜெபம் பண்ண மாட்டேன் சொல்லதுக்கு இடம் கிடையாது. அதான் முதல்ல சொல்றார், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணும். அப்போ சர்வ வல்லமை உள்ள தேவனை எதை விரும்புறாருன்னு பாருங்க. நீங்களும் நானும் எப்பவும் ஜெபம் பண்ணணும். அது கஷ்டமானாலும் சரி, வேதனைக்குரிய காரியமானாலும் சரி, நெருக்கமும் கஷ்டத்துக்குரிய காரியமானாலும் சரி, எப்பவும் எல்லா சூழ்நிலையிலும் உங்களையும் என்னையும் உருவாக்குன சர்வ வல்லமுள்ள தேவனாகி அந்த ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அவருடைய திருவாய் திறந்து சொல்றாரு, நீ சோர்வுக்கு இடம் கொடுக்காத. சோர்வை உருவாக்கக்கூடிய காரணங்கள் எதுவா இருந்தாலும் அதை ஒரு காரணமாக என்கிட்ட சொல்லாத, அதையெல்லாம் குப்பை மாதிரி ஒதுக்கி போட்டு நீ என்ன செய், எப்பொழுதும் ஜெபம் பண்ணு.